Hi everyone, welcome to Zero Gravity. நம்மள பல பேர் தினசரி கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் மாதிரியான யூபிஐ ஆப்ஸை அதிகமாக அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு வரோம். சில நேரங்களில் அந்த அமௌண்ட் நம்ம அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆனாலும் யாருக்கு நம்ம சென்ட் பண்ணியிருக்கோமோ அவங்களுக்கு ரிசீவ் ஆகாத பிரச்சனை நிறையவே இருக்குது. பல டெக்னிக்கல் ஃபால்ட்ஸ்னால நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் டெபிட் ஆகிற மாதிரி பல பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்குமே தீர்வு என்ன? இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்காக N P C I புது rules இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதைத்தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Welcome to Zero Gravity.
Zero Gravity. Science and Technology Edutainment.
இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக N P C I U P I charge back அப்படின்ற ஒரு நியூ ரூல்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சார்ஜ் பேக் அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். பணம் அனுப்புகிறப்போ பல பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். எக்ஸாம்பிள், ஒரு அமௌண்ட் நம்ம அனுப்பிச்சிருப்போம், ஆனால் அது ரெண்டு டைம் டெபிட் ஆகிருக்கும். இல்லைனா நம்மளோட பெர்மிஷன் இல்லாமையே அந்த அமௌண்ட்டு நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகிருக்கும். இது மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக ஃபேஸ் பண்ணக்கூடிய இன்னொரு இஷ்யூ, ஆன்லைனில் நம்ம அமௌண்ட் பே பண்ணியிருப்போம், ஆனால் அந்த பொருள் நமக்கு வந்திருக்காது. இது மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு சார்ஜ் பேக் சிஸ்டமை N P C I கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த சார்ஜ் பேக் எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வங்கி கணக்கில் இருந்து பணம் எதுவும் தவறாக டெபிட் ஆயிடுச்சு அப்படின்னா சார்ஜ் பேக் கோரிக்கையை நம்ம வங்கியில் ரைஸ் பண்ணலாம். ஸோ அந்த வங்கி அந்த கோரிக்கையை ரிசீவ் பண்ணிவிட்டு நம்ம யாருக்கு அமௌண்ட் அனுப்பிச்சிருக்கோமோ அவங்களோட பேங்க்குக்கு இந்த கோரிக்கையை சென்ட் பண்ணுவாங்க. இது ரெண்டு பேங்க்கிட்டேயும் அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் நம்ம அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆன அந்த அமௌண்ட் திருப்பி நம்ம அக்கௌண்ட்டுக்கே கிரெடிட் ஆயிரும். முக்கியமாக சில வழக்குகளில் ஆட்டோ ரீஃபண்ட் செட்டிங்கும் இருக்கும். அதனால் சில ரீஃபண்டுகள் உங்கள் கோரிக்கைக்கு முன்பே திரும்ப கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இது யூசர்ஸ்க்கு எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஏன் பணம் போச்சே அப்படின்னு நம்ம கவலைப்பட வேண்டியது இருக்காது. யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் பாதுகாப்பானது, நம்பகமானது அப்படின்றத நம்ம இன்னும் அதிகமாக நம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வங்கிகளுக்கு நேரடியாக நம்ம சென்று பணம் போயிடுச்சு அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணி அது ஒரு பெரிய ப்ராசஸை நம்ம அதை ஃபாலோ பண்ண தேவையில்லை. இனிமேல் நம்ம ஆன்லைன்லேயே நம்ம அதுக்கான கோரிக்கையை அப்ளை பண்ணலாம். கடந்த காலங்களில் டிரான்சாக்ஷன் இஷ்யூவால் ரொம்பவே பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போ இது ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். இது மூலமாக நம்ம சார்ஜ் பேக்கை அப்ளை பண்ணலாம். இந்த புதிய ரூல்ஸை பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அமலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இனி உங்கள் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்மில் பணம் தற்செயலாக கழிக்கப்பட்டாலும் சார்ஜ் பேக் மூலமாக இனி நம்ம அந்த அமௌண்ட்டை திரும்ப பெற முடியும். இது போன்ற டெக் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.